தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமை. மூலம் நட்சத்திரம் இரவு ஆறு முப்பத்தேழு வரை, பிறகு பூராடம் நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, இன்றைக்கு கிழமை வியாழக்கிழமை. குருவை கும்பிடுவதற்கு கூட்டம் கூட்டமாக செல்வார்கள் ஆலயங்களுக்கு. பொதுவாக குருவருள் இருந்தால்தான் திருவருள் கிடைக்கும். குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். வியாழன் கூடினால் விவாகம் கூடும் என்பது பழமொழி. எப்படி வியாழன் பார்க்கிறது, வியாழன் பார்க்கும் ராசிகள் இப்போ எது, கல்யாணத்தை பற்றின கவலை ரொம்ப பேருக்கு இருக்குது. நிறைய எனக்கு வந்து தொலைபேசி வாயிலாக வருவதும் நேரடியாக என்னை சந்திக்க வந்த ஆலோசனை கேட்பவர்களும், கல்யாணம் எப்பையா முடியும், முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு, இந்த பெண்ணுக்கு முப்பத்தாறு வருஷம் ஆச்சும்பாங்க. சில பேர் ஆண்களுக்கு நாற்பத்தோரு வருஷமாகி நல்லா சம்பாதிக்கிறேன், ஆனால் கல்யாணமே முடியலையேன்னு கேட்பாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, குருவினுடைய பார்வையும் வேணும், ரெண்டாவது தசாபுத்தியும் வலுவாக இருக்கணும். திருமணத்துக்குன்னு ஒரு பழமொழி அந்த காலத்தில் சொல்லுவாங்க, திருமணங்கள் நிச்சயிக்கப்படுவது சொர்க்கத்தில் அப்படின்னு. ஆனால் இந்த காலத்தில் எப்படி வச்சுக்கணும் அப்படின்னா, திருமணங்கள் நிச்சயிக்கப்படுவது சொர்க்கத்தில் அல்ல ரொக்கத்தில் நான் அடிக்கடி சொல்கிறது வழக்கம். ஏன்னா மாப்பிள்ளை என்ன சம்பாதிக்கிறாரு, பொண்ணு வீடு எப்படி சோர்ஸ் இருக்குது, எல்லாம் பார்த்து முடிச்சுக்கிறோம். ஆகையினாலே திருமணங்கள் நிச்சயிக்கப்படுவது சொர்க்கத்தில் அல்ல ரொக்கத்தில்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். அதே மாதிரி ஒரு பழமொழி, ஆயிரம் பொய் சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை நீ முடிக்க வேண்டும் அப்படிம்பாங்க. வீட்டை கட்டிப்பார், கல்யாணத்தை பண்ணிப்பார். இதெல்லாம் நாட்டுப்புற பழமொழி. அப்போ வீடும் கட்ட முடியாது, கல்யாணமும் பண்ண முடியாது, மிகப்பெரிய வேலை அப்படின்னு நினச்சி தான் சொல்லியிருக்காங்க. வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பார்னு. அப்போ தான் அதில் உள்ள நுணுக்கங்கள் கவலைகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும்னு. ஆயிரம் பொய் சொல்லியாவது கல்யாணம் முடிக்கணும்னா பொய் சொல்லி கல்யாணம் முடிக்கிறது இல்லை, ஆயிரம் முறை போய் சொல்லியாவது, அதாவது மாப்பிள்ளை வீட்டுக்கு பொண்ணு பொண்ணு வீட்டுக்காரங்க போய் சொல்லி, அதுக்கு ஒரு மீடியேட்டராக இருக்க ஒருத்தர் புரோக்கர் மாதிரி இருக்கவரோ அல்லது தரகர் இருக்கவரோ அல்லது யாராவது உறவினர்களோ போய் சொல்லி சொல்லி இது நல்ல இடம், நீங்கள் முடிச்சுக்கங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டாம், பின்னாடி சோர்ஸ் இருக்குது, இப்படி இருக்குது, அப்படி இருக்குன்னு நடந்து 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 போய் சொல்லுவாள். அந்த காலத்தில் ஆயிரம் முறை போய் சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை முடியுங்கிறது நாளடைவில் கிராமப்புறங்களில் ஆயிரம் பொய் சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை முடியும்னு வந்துருச்சு, அது மருவி வந்துருச்சு. பொதுவாக இந்த திருமணம்னா என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு அழகான ஒரு வாக்கியம் நான் அடிக்கடி கல்யாண வீடுகளில் வாழ்த்துறையில் சொல்கிறது வழக்கம். பத்து ஒன்பது எட்டு ஏழு ஆறு அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்றுங்கிறது எண்ணிக்கை. அந்த அடிப்படையிலேயே ஒரு அபூர்வமான ஒரு வாசகம் தயாரித்தேன். பத்து பொருத்தங்கள் பார்த்து, அதாவது தினம், கணம், மகேந்திரம், ஸ்ரீதீர்க்கம், யோனி, ராசி, ராசி அதிபதி, ரஜ்ஜு, வேதை, நாடி, பத்து பொருத்தம். பத்து பொருத்தங்கள் பார்த்து அந்த மணமக்களுக்கு ஒன்பது நவகிரகங்களின் அருளும் கூட எட்டு திசைகளிலும் இருந்து அனைவரையும் வரவழைத்து ஏழு சுரங்கள் நாதஸ்வரத்தாலே வாசித்து அறுசுவையோடு உணவுகளை வழங்கி ஐந்து பஞ்சபூதங்களின் சாட்சியாக நான்கு மறைகளும் கூறிய விதத்தில் நடந்து கொள்ளச் சொல்லி, மூன்று தமிழ் போல முக்கனி போல இனிமையாக வாழ இரண்டு மனங்களும் இணைந்து ஒரு மனமாவது, இரு மனம் இணைந்து ஒரு மனமாவதுதான் திருமணம் என்று நான் சொல்லுவது வழக்கம். அப்படி திருமணம் நடைபெற குரு பார்வை தேவை. இப்போ யாராரா குரு பார்க்குது அப்படின்னா கடகராசியை பார்க்கிறது, கன்னிராசியை பார்க்கிறது, விருச்சிக ராசியை பார்க்கிறது. எனவே புனர்பூசம் நான்காம் பாதம் பூசம் ஆயில்யத்தில் பிறந்தவர்கள், உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதம் அஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவர்கள், விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் கேட்டையில் பிறந்தவர்களுக்கெல்லாம் இப்பொழுது குரு பார்வை இருக்கிறது. திருமண தடை அவர்களுக்கு இருந்தால், திருமணம் ஆகாமல் இருந்தால், திருமணம் பேசி பேசி விட்டு போயிருந்தால் இப்பொழுது அவர்கள் கொஞ்சம் தீவிரமாக பேசலாம். திருமணத்தை முடித்து வைக்கும் ஆற்றல் குருவுக்கு உண்டு என்றாலும் குருவுக்குரிய பீடங்களுக்கு நீங்கள் செல்ல வேண்டும். அதற்கு தலைமை பீடம் திருச்செந்தூர், அதற்கு பின்னாலே ஆலங்குடி, திட்டை, பட்டமங்கலம் போன்ற ஸ்தலங்களெல்லாம் இருக்கின்றது. குருவித்துறை போன்றவைகள் எல்லாம் இருக்கிறது. உங்கள் ஜாதகத்துக்கு அனுகூலம் தரும் குருவினுடைய ஆலயங்களை தேர்ந்தெடுத்து முறையாக எந்த நாளில் யோக பலம் பெற்ற நாளில் செய்ய வேண்டுமோ அங்கு சென்று நீங்கள் வழிபாடு முடித்து வந்தால் உங்கள் வாழ்க்கையும் வளமாகும், வரன்களும் வாயில் தேடி வரும் என்ற நல்ல கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, எதிரிகள் உதிரியாகும் நாள். எதிர்பார்த்த காரியங்கள் எதிர்பார்த்தபடியே நடைபெறும். பணவரவு திருப்திகரமாகவே இருக்கிறது. உடல்நிலையிலும் உங்களுக்கு நல்ல சீராகும் வாய்ப்பு உண்டு. ஆரோக்கிய தொல்லைகள் அகலும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு மாற்று கருத்துடையோராக பக்கத்திலிருந்து பணிபுரிந்தவர்கள் இப்பொழுது மாறுதலாகி செல்லலாம். நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் நீங்கள் அவசர முடிவெடுத்து அல்லல் பட நேரிடும். நினைத்த காரியத்தை நினைத்தபடி செய்ய இயலாது. அரைகுறையாக பல பணிகள் நிற்கலாம். விரயங்கள் கூடுதலாக இருக்கும். மிக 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 விழிப்புணர்ச்சி தேவை. இந்த நாள் இனிய நாளாக அமைய வியாழக்கிழமை என்பதால் குருவை கும்பிடுவது நல்லது. மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட புதனும் இருக்கின்றார். மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் உண்டு என்பதனாலே நிதிநிலை உயர்ந்து நிம்மதி காணும் நாளாக இந்த நாள் அமையப் போகின்றது. நிழல் போல தொடர்ந்த கடன் சுமை குறையும். உத்தியோகத்தில் ஒரு நல்ல மாற்றங்கள் வரலாம். எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம் அல்லது இலாகா மாற்றங்கள் கிடைக்கலாம். குழந்தைகளின் சுபகாரிய பேச்சுக்கள் கைகூடுவதற்கான அறிகுறிகளும் தென்படுகின்றன. இந்த நாள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாள். கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் சிந்தனைகள் வெற்றி பெறும் நாள். சிறப்பான வாழ்க்கை அமைய சிநேகிதர்கள் ஒத்துழைப்பு செய்வார்கள். குரு பார்வை இருப்பதால் குழப்பங்கள் அகலும். நேற்றைய பிரச்சனை இன்று நல்ல முடிவுக்கு வரலாம். பதவி உயர்வு பரிசீலனையில் இருந்தது இன்று நல்ல முடிவுக்கு வந்து உங்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கப் போகிறது. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் முன்னெச்சரிக்கையோடு செயல்பட வேண்டிய நாள். முதலீடு செய்த தொழிலிலே குறுக்கீடுகள் நிறைய வரலாம். அருகில் இருப்பவர்களின் ஆதரவு குறையும். அஷ்டமத்தில் குரு இருக்கின்ற வரை எதையும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய இயலாது. மனக்கலக்கங்கள் அதிகரிக்கலாம். எனவே அனுபவஸ்தர்களையும் ஆன்மீக பெரியோர்களையும் கலந்து ஆலோசித்து செய்வது நல்லது.
கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு பயணங்களால் பலன் கிடைக்கும் நாள். பக்குவமாக பேசி காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்க வேண்டுமானால் குரு பார்வை வேண்டும். அந்த குருவின் பார்வை இப்பொழுது கிடைக்கிறது. எனவே அவரோடு சுக்கிரனும் இருப்பதால் தன லாபம் நன்றாகவே வரும். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு உண்டு. தொல்லை தந்த எதிரிகள் விலகுவார்கள். திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடியே செய்து முடிக்க குருவை கும்பிடுவது நல்லது. துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு செல்போன் வழி செய்தி சிந்திக்க வைக்கின்ற நாள். செய்தொழிலே நல்ல முன்னேற்றம் உண்டு. இருந்தாலும் எட்டில் செவ்வாய் இருப்பதால் இனம் புரியாத கவலை மேலோங்கும். ஆரோக்கிய தொல்லை அடிக்கடி ஏற்படும். இது செய்வோமா அது செய்வோமா என்ற ரெட்டித்த சிந்தனையும் மேலோங்கும். ஜென்மத்தில் கேது இருந்தால் பணப்புழக்கம் நன்றாக இருந்தாலும் மன மனக்கவலைகள் அதிகமாகவே இருக்கும். அரசு வழியில் உங்களுக்கு ஆதரவு கிடைப்பது போல் இருந்து உங்களுக்கு வந்த வாய்ப்பு மற்றவர்களுக்கு கை நழுவி செல்லலாம். கவனம் தேவை. என்ன இருந்தாலும் இன்று வியாழனை நீங்கள் கும்பிடுவது நல்லது. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சியிலே வெற்றி கிடைக்கும் நாள். இல்லம் கட்டி குடியேறும் வாய்ப்பு உருவாகும். செவ்வாய் பார்வை உங்கள் ராசியில் பதிவதனாலே தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடும். உடன்பிறப்புகளும் உடன் இருப்பவர்களும் உறுதுணையாக இருப்பார்கள். நேற்றைய பிரச்சனை இந்த நல்ல முடிவுக்கு வரும். அதிகாலையில் வரும் தொலைபேசி வழி தகவல் ஆதாயம் தருவதாகவே இருக்கலாம். பார்க்கும் குருவை நீங்கள் வழிபட்டால் மேலும் நற்பலன்கள் உங்களுக்கு இன்று கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, உங்கள் ராசியிலேயே சந்திரன் இருக்கின்றார். அஷ்டமாதிபதி இருக்கின்ற பொழுது ஓரளவு கவலைகள் இருந்தாலும் கூட நலமுடன் வாழ நண்பர்கள் வழிகாட்டும் நாளாகவே இந்த நாள் இருக்கின்றது. இரண்டிலே சனி, அதுவும் கொஞ்சம் வலிமை இழந்திருக்கின்றார். எனவே பணப்புழக்கம் இருந்தாலும் கூட கடைசி நேரத்தில் தான் காரியங்கள் கைகூடும். மாமன் மைத்துன வழியில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் மாறும். பொது வாழ்விலே திடீரென பொறுப்புகள் மாற்றப்படலாம். கேது பார்வை இருப்பதால் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். அன்றாட வாழ்க்கை நன்றாக அமைய எந்த இறைவனை வழிபடலாம், எங்கு செல்லலாம் என்றெல்லாம் நீங்கள் சிந்திப்பீர்கள். இன்று உங்கள் ராசிநாதன் குருவுக்குரிய கிழமை என்பதனாலே இன்று நவகிரகத்தில் உள்ள குருவையும் நீங்கள் வழிபடலாம். தென்முக கடவுளையும் வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு செல்வ வளம் சிறப்பாக இருக்கும். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மச்சனி, அவரோடு புதனும் இருக்கின்றார். எனவே தடைக்கற்கள் எல்லாம் படிக்கற்களாக மாறும் வாய்ப்பு உண்டு. தன்னம்பிக்கையும் தைரியமும் கூடுதலாக இருக்கும். புதன் உங்கள் ராசியில் இருப்பதனாலே உத்தியோகத்திற்காக புது முயற்சி எடுத்தால் அது கைகூடலாம். அயல்நாட்டிலிருந்து வரும் அழைப்புகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய முறையில் உங்களுக்கு ஏதேனும் நீங்கள் செய்தால் அது வெற்றி கிடைக்குமா என்பது சந்தேகம்தான். எனவே தாய்நாட்டுக்குள் நீங்கள் செய்த முயற்சிகள் கைகூடலாம். அதிகார வர்க்கத்தினரின் ஆதரவு ஓரளவு கிடைக்கும். மதியத்திற்கு மேல் உங்கள் மனக்கலக்கம் அகலும் விதத்திலேயே கிரகங்கள் இருக்கின்றன. கும்பராசி நேயர்களே, ஜென்மத்திலே சூரியன், கொஞ்சம் உங்களுக்கு கோபங்கள் அதிகரிக்கலாம். முன்கோபத்தின் காரணமாக சில நல்ல காரியங்களில் முட்டுக்கட்டைகள் ஏற்படலாம். எனவே நீங்கள் கோபத்தை குறைத்துக் கொண்டு செயல்படுவது நல்லது. இரண்டிலே குரு இருப்பதால் பணப்புழக்கம் சிறப்பாகவே இருக்கிறது. விலகிய சொந்தங்கள் விரும்பி வந்து இணைவார்கள். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் தீட்டிய திட்டங்கள் வெற்றி பெறும். அதே நேரத்தில் இரண்டில் சுக்கிரனும் இருப்பதால் ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் கூட உண்டு.
மீனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ஜென்மத்திலே குரு பகவான், அவரோடு சுக்கிரனும் இணைந்திருக்கிறார். குரு அதாவது குரு தேவகுரு, சுக்கிரன் அசுரகுரு, இரண்டும் ஒன்றாக இணைக்கின்ற பொழுது விபரீத ராஜயோக அடிப்படையில் சில காரியங்கள் உங்களுக்கு திட்டமிடாமலேயே நடைபெறும். திட்டமிட்ட காரியங்கள் நடைபெறுவதில் தோல்வி கிடைக்கலாம். ஆனால் திட்டமிடாத சில காரியங்களில் கூட வெற்றி கிடைக்கலாம். கொடுத்த வாக்கை எப்பாடுபட்டாவது காப்பாற்றி விடுவீர்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் உள்ள நுணுக்கங்களை கற்றுக் கொடுப்பார்கள். அதே நேரத்தில் இரண்டில் ராகு இருப்பதால் பொருளாதார பற்றாக்குறை அகலும். பொதுவாக உங்கள் ராசிநாதன் வியாழன், அதற்குரிய கிழமை இன்று வியாழக்கிழமை என்பதால் அருகில் இருக்கும் சிவாலயம் சென்று நீங்கள் குரு பகவானை கும்பிடுவதன் மூலம் உங்களுடைய குதூகலத்தை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ள இயலும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.